பேர் கண்ணன், ஊர் வந்து பருத்திக்குளம், சித்தார் சத்திரம் ஊராட்சி, ராஜா புதுக்குடி போஸ்ட்டு, கங்கை கொண்டான் வழி, மானூர் தாலுகா, திருநெல்வேலி மாவட்டம். Pincode number 627352. என்னோடய வீடியோவில் எல்லா வீடியோவுமே என் அட்ரஸ் இருக்கும். எதுக்காக அட்ரஸ் கொடுக்குறோம்னா, சம்மந்தப்பட்ட அதிகாரிகள் நடவடிக்கை எடுத்தாங்கன்னா அவங்களுக்கு ஈஸியாக இருக்கும். அதுக்காக எல்லா வீடியோவிலும் என்னோடய அட்ரஸ் போட்டிருக்கேன். இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா 7வது வீடியோ. இந்த வீடியோவில் நான் என்ன சொல்ல போகிறேன்னா, வருவாய்த்துறை அதிகாரிகள் என்கிட்ட நடந்துக்கிட்ட விதங்கள், நான் என்கிட்ட சொன்ன பதில்கள், அதை தான் நான் அந்த வீடியோவில் நான் சொல்ல போகிறேன். 2016இல் சர்வர் நம்பர் 1/2 நத்தம். இந்த நத்த நிலத்துக்கு நீங்கள் எப்படி சார் ஒரே குடும்பத்துக்கு 3 பட்டா வழங்கலாம் அப்படின்னு வருவாய்த்துறையில் 2016இல் நான் போய் கேட்கேன். கேட்கையில் வருவாய்த்துறை அதிகாரிகள் என்ன பதில் சொல்கிறாங்கன்னா, நாங்கள் 1/2 சர்வர் நம்பர் நத்தத்தில் சித்தார் சத்திரத்துக்குள்ள இடத்துல நாங்கள் யாருக்குமே நாங்கள் இலவச பட்டா நாங்கள் வழங்கலை அப்படின்னு எங்ககிட்ட அன்னைக்கு வந்து 2016இல் சொல்லிட்டாங்க. நானும் அதை கேட்டு வந்தாச்சு. எனக்கு அப்போ எந்த பிரச்சனையுமே இல்லைன்னு வந்துட்டேன். அதே சில காலங்கள் கழித்து எனக்கு ஒரு நியூஸ் வருது. என்ன நியூஸ் வருதுன்னா, சம்பந்தம் எனக்கு எதிரியானவர்கள் வந்து 3 பட்டாவுக்கு ரசீதி வாங்கினதா எனக்கு தெரிய வருது. சர்வர் பண்ணுறதுக்கு ரசீதி வாங்கினதா எனக்கு தெரிய வருது. அது எப்போ தெரிய வருதுன்னா, 10/6/2024 எனக்கு அதுக்கு ஒரு 4 நாளைக்கு முன்னாடி எனக்கு தெரிய வருது. அதை தெரிஞ்சுக்கிட்டதுமே நான் வந்து வருவாய்த்துறைக்கு மனு மூலியமாக நீங்கள் எப்படி வந்து வழங்கலாம், ஒரே குடும்பத்துக்கு 4 பட்டா வழங்கலாம், அது சட்டப்படி தப்பு அப்படின்னு மனு மூலியமாக நான் வந்து தெரியப்படுத்தி கேட்கேன். என்னோடய இடத்த எனக்கு கொடுங்க அப்படின்னு கேட்கையில் அன்னைக்கும் வருவாய்த்துறை அதிகாரி என்ன சொல்கிறாங்கன்னா, 8/8/2024 வருவாய்த்துறை அதிகாரி என்ன சொல்கிறாங்க, நாங்கள் 1/2 நத்தத்தில் சர்வர் நம்பரில் நாங்கள் யாருக்குமே இலவச பட்டா வழங்கலை அப்படின்னு என்கிட்ட சொல்கிறாங்க. இது நானும் உண்மைதான் நம்பிக்கிட்டு நானும் இருக்கேன். நானும் இருந்து என்னோடய மனு வந்து விசாரணையிலையும் போய்கிட்டு இருக்கு.
விசாரணையும் போய்கிட்டுருக்கு. விசாரணை போய்கிட்டு இருக்கையில் 12/11/24 அந்த இடத்தின் சம்பந்தமாக கிராம அதிகாரி விவோ வந்து எங்ககிட்ட ஸ்டேட்மெண்ட் வாங்குறாரு, எழுதி வாங்குறாரு. உங்களுக்கு எப்படி அணுவோம் அப்படின்னு எழுதி வாங்குறாரு. நான் இடத்த காட்டுறேன். இடத்த காட்டி தான் சார் எங்கள் இடம் 4.5 சென்ட் இடம். இந்த இடம் வந்து எங்களுக்கு பூர்வீகமாக தான் பாத்திப்பட்டது, வேறு எந்த ரெக்கார்டுமே என்கிட்ட இல்லை அப்படின்னு விவோ கிட்ட சொல்கிறேன். அவருக்கு விவோவுக்கு அந்த இடத்துக்கும் எனக்கும் எதிராளிக்கும் பிரச்சனை இருக்குன்னு விவோவுக்கும் நல்லாவே தெரியும். விவோவுக்கு தெரிஞ்சால் வருவாய்த்துறை அதிகாரி கண்டிப்பாக தெரியணும் இல்லையா? அதுதானே உண்மை. விவோவுக்கும் தெரியும், வருவாய்த்துறை அதிகாரிகளுக்கும் தெரியும். வருவாய்த்துறை அதிகாரிகளுக்கு விவோவுக்கும் நல்லாவே தெரியும். அந்த 12/11/24 என்னோட ஸ்டேட்மெண்ட் வாங்குறாரு. அவர்கிட்ட நான் வந்துட்டேன். அவர்கிட்ட வாங்கினாரா வாங்கலையா எனக்கு தெரியல, என்கிட்ட வாங்கியாச்சு. அதே விவோ தலைமையில் 27/11/2024 சர்வர் பண்ணி கொடுக்காங்க. நல்லா பார்த்துக்கோங்க. கிராம அதிகாரிகள் நாங்கள் யாருக்குமே பட்டா கொடுக்கல, வருவாய்த்துறை அதிகாரிகள் நாங்கள் யாருக்குமே பட்டா கொடுக்கல அப்படின்னு என்கிட்ட 2016லையும் சொன்னாங்க, 2024லையும் சொன்னாங்க. ஆனால் எப்படி அளந்து கொடுத்தாங்க? அதான் என்னோட கேள்வி. அப்போ எவ்வளோ லஞ்சம் வாங்கினாங்க? அதான் என்னோட கேள்வி. அப்போ வருவாய்த்துறை பூரா லஞ்சத்தில் தான் செயல்படுதா? வருவாய்த்துறை பூரா எல்லாத்தையும் நான் சொல்றதுக்கு விரும்பல. எனக்கு தெரிஞ்ச மானூர் வருவாய்த்துறை லஞ்சத்தில் தான் செயல்படுதா? முதல்ல பட்டாவே நாங்கள் யாரும் கொடுக்கல. 2016லேயும் ஒரு அதிகாரி சொன்னா அப்படி, 2024 அளந்து கொடுத்த அதிகாரி கூட நாங்கள் யாருக்குமே பட்டா கொடுக்கலன்னு சொன்ன அதிகாரி எப்படி சர்வர் பண்ணி கொடுத்தா? அப்படி அரசு அதிகாரிகள் எப்படி சர்வர் பண்ணி கொடுத்தாங்க? அப்போ எவ்வளோ லஞ்சம் வாங்கினாங்க? அதான் என்னோட கேள்வி. என்கிட்ட இல்லை இல்லைன்னு சொன்னவங்க எப்படி லஞ்சம் வாங்கினாங்க? இதுதான் என்னோட கேள்வி. இதுக்கு சம்மந்தப்பட்ட அதிகாரிகள் நடவடிக்கை எடுத்து அவங்களுக்கு தக்க தண்டனை கொடுக்கணும், தகுந்த தண்டனை கொடுக்கணும். நம்ம நாட்டில் இந்த மாதிரிக்கு எந்த இதுவுமே தப்பே நடக்கக்கூடாத அளவுக்கு அவங்களுக்கு தண்டனை கொடுக்கணும். அதான் என்னோட ஆசை.